அனைவருக்கும் தமிழக முதல்வர் நேற்று ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். என்ன திட்டம் என்றால், மாணவர்களுக்கு காலை உணவு. இது வந்து பாத்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம். இந்த திட்டம் எதுக்கு? தேவையே இல்லை முதல்வர் அவர்களே, இந்த திட்டம் தேவையில்லை. ஏன் தேவையில்லைங்கிறத இப்ப பார்ப்போம். நாங்க படிக்கும் போதெல்லாம் வறுமையில இருந்தோம். எங்க போன தலைமுறையும் வறுமையில இருந்தோம். அதை அறிஞ்சுதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மத்திய உணவு திட்டம் கொண்டு வந்தார். மிக சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கப்புறம் அதுல சில கோல்மால் எல்லாம் பண்ணி எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்னு கொண்டு வந்தார். அதையே அப்படியே அதுக்கப்புறம் அதுல ஒரு முட்டையை போட்டார் கருணாநிதி. இப்ப இவர் வந்து காலை சிற்றுண்டின்னு கொண்டு கொண்டாந்து கொடுக்குறாரு. இது வந்து பூரா ஊழல் திட்டம். இப்ப நீங்க கொடுத்துருக்கீங்க இந்த பள்ளிகளுக்கெல்லாம் தினந்தோறும் நீங்க என்ன உணவு செஞ்சு கொடுப்பீங்களா? பொருள் தானே கொடுப்பீங்க. ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் யார் நடத்துறா, யார் உரிமையாளர்? என் தமிழ் மக்களுக்கே தெரியாதுன்னா தொண்ணூறு சதவீதம் பிறமொழியாளர். புரிந்து கொள்ளுங்கள். இதோட டேட்டா நான் எடுத்திருக்கேன், நான் முழு அடையில ஐம்பது சதவீதம் எடுத்திருக்கேன். தொண்ணூறு சதவீத உரிமையாளர்கள் பிறமொழியாளர்கள். இவர்களை திராவிடம் வாழ வைக்கிறது. வருஷத்துக்கு வருவா வரும் வருவாயில் இருந்து கிட்டத்தட்ட முன்னூறு கோடி நானூறு கோடி இந்த பள்ளிகளுக்கு போகிறது. அப்படி என்ன இவங்க உதவி செய்யறாங்கன்னா, அங்க வேலை பார்க்கிற டீச்சர், வாத்தியாரு, அட்மினு எல்லாத்துக்கும் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. இவர்கள்லாம் வந்து அந்நியர்கள், தமிழர்கள் இல்லை. தொண்ணூறு சதவீதம் அந்நியர்கள். அதோட டேட்டா வந்துட்டு இருக்கு. வேணும்னா முதல்வர் என் மேல வழக்கு போடட்டும், நான் தாக்கல் செய்ய. இல்ல வேற யாராவது வழக்கு போடுங்க, நான் தாக்கல் செய்ய. யாரை ஏமாத்துறீங்க? உங்க யாரு விட்டு போனதெல்லாம் என் மக்கள், அப்பாவி மக்கள், அறிவு கெட்ட மக்கள். இலவசத்தை நம்பி நம்பி உங்களை தேர்ந்தெடுத்த விளைவு இது. புரிந்து கொள்ளுங்கள், இது ஒரு திட்டம் இல்லை. நன்றி.